பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம உயிர் வாழ தேவையானது மூணுங்க. அந்த மூணுல உணவு ஒன்று, மூட்டை உடை, இருப்பிடம். இதில் உணவை பற்றி தான் இந்த பட்டிமன்றத்தில் பார்க்க போகிறோம். உணவுல ரெண்டு வகை இருக்குது. ப நவீன உணவு ஒன்று, பாரம்பரிய உணவு ஒன்று. நவீன உணவு வந்து ரைஸ் பேச வராங்க.
சண்டேனாலே எல்லார் வீட்லேயும் chicken rice, egg rice, mutton, chicken, L biryani, இது எல்லார் வீட்லேயும் இதுதான் இருக்கும். இது மட்டுமா, பீஸா, பர்கர், சில்லி, இதெல்லாம் இது இதெல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ ருசியாக இருக்குன்னு தெரியுமா? இது எல்லாம் சாப்பிட கூட தேவையில்லை. அந்த கடைக்கு பக்கத்தில் போனாவே போதும், வாசனை ஆளை தூக்கும். ஐயா, இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க ஐயா. எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு அடிச்சுக்கிறாங்க.
நீ வேற ரைஸ்ன்னு சொல்லிட்டியா, எனக்கு சாப்பிட்லானே தோணுது. இப்போ பாரம்பரிய உணவு வந்து ஊட்டச்சத்து வராங்க.
பீஸா சாப்பிட்டேன் நண்பா. பீஸா சாப்பிட்டா நீ பீஸ் பீஸா போயிடுவ. நம்ம ஊர்ல ஸ்நாக்ஸா இல்ல எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய், பொரி உருண்டை, அது மட்டும் இல்லாம பழங்கள் கூட இருக்கு. கொய்யா பழம், மாம்பழம், நவாப்பழம், இந்த மாதிரி எத்தனை பழங்கள் இருக்கு. சூடா இட்லியோட தக்காளி சட்னி இல்ல புதினா சட்னி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? நாட்டுக்கோழி குழம்போட ஏரியில் பிடிக்கிற மீன் குழம்பு, எங்க அம்மா வைக்கிற டேஸ்ட் இன்னும் நாக்குலயே இருக்கு. சிக்கன் ரைஸ் மட்டன் பிரியாணிங்கிறீங்களே, இதெல்லாம் சரியா வெந்திருக்கா? இது மட்டும் இல்லாம அதுல கண்ட கண்ட மசாலாலாம் போடுறாங்க. நம்ம அதை காசையும் கொடுத்து நம்ம உடலையும் கெடுத்துக்கிட்டு இதெல்லாம் எதுக்கு? நம்ம பாரம்பரிய உணவே உண்ணலாமே.
நீ வேற மீனுன்னு சொன்னியா, நான் மீன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இதை எப்படி நவீன உணவு டீம் சமாளிக்க போகிறாங்களோ தெரியல. அவங்க இப்போ நவீன உணவு டீம்ல இருந்து கூல்ட்ரிங்க்ஸ் வராங்க. அவங்க எப்படி தான் சொல்கிறாங்கன்னு நாமளும் பார்ப்போம்.
பாரம்பரிய உணவோட டேஸ்ட்டாவா இருக்குது. இட்லி தோசையெல்லாம் டே டேஸ்ட்டு ட்ரெண்டிங்கே இல்லை. பானிபூரி, பேல்பூரி, மசாலா பூரி தான் ட்ரெண்டு. அதுவும் இல்லாமல் வெயிலுக்கு அதுவுமா கூ கூல் ட்ரிங்க்ஸு, கொக்கோ கோலா குடிச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும். சாயங்காலமானால் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீ சொல்கிறதும் உண்மைதான். இந்த வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சா நல்லா தான் இருக்கும். வெயில் போட்டு கொளுத்தி எடுக்குது. இப்போ பாரம்பரிய உணவு டீம்ல இருந்து வைட்டமின் வராங்க.
இவங்க சொன்னதுல ஏதாவது சத்து இருக்குதா? இவங்க சொன்னாங்களே கொக்கோ கோலா, அதெல்லாம் பாத்ரூம் கழுவுறதுக்கு தான் யூஸ் ஆகுது. ஆனா எங்க கிட்ட சுண்டல் இதெல்லாம் இருக்கு. எங்க கிட்ட vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, புரதம் இதெல்லாம் இருக்கு. எங்க ஊர்ல ஆஸ்பத்திரியே இல்லை. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் எந்த நோயும் வராது.
நீ சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மைதான். அந்த கொக்கோ கோலா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பாத்ரூம் கழுவ தான் யூஸ் ஆகுது. இதை எப்படி நவீன உணவு சமாளிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னு நாம இப்போ பார்ப்போம். நவீன உணவு டீம்ல இருந்து ஸ்நாக்ஸ் வராங்க.
சுண்டல் பருப்பிக்காங்க டேஸ்ட்டாக இருக்கு, நல்லாவே இல்லை. அதுக்கு லேஸு, குர்குரே, வெஜ்ஜு பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. க கடைக்கு போனோமா, அஞ்சு ரூபா கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, லேஸ் வாங்கினோமா, சாப்பிட்டு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சுண்டலை வாங்கி வேக வச்சு சாப்பிட்டு டயர்டே ஆயிரும்.
நீ சொல்றது உண்மைதான். அஞ் அஞ்சு ரூபா போட்டு கடையில் லேஸ் வாங்கி சாப்பிடலாம். நீங்கள் வேற என்னை ரொம்ப மாற்றி மாற்றி குழப்புறீங்க. நான் எதை சாப்பிட்லான்னு எனக்கு தெரியல. இப்போ பாரம்பரிய உணவு டீம்ல இருந்து தின்பண்டங்கள் வராங்க.
சொன்னாங்களே இப்போ லேஸு குர்குரே, அது டெய்லி சாப்பிட்டா வயிறு என்னத்துக்காகிறது? அதுவும் இல்லாமல் சிக்கன் ரைஸு, எக் ரைஸு அதெல்லாம் அதெல்லாம் நல்லா இருக்கா? அதில் அஜினோமோட்டோங்கிற கெமிக்கல் கலக்குறாங்க. அதனால நம்மளுக்கு நிறைய நோய்கள்லாம் வருது. இதுக்கு சரியான தீர்ப்பை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
என்னதான் நவீன உணவு வந்தாலும் பாரம்பரிய உணவில் தான் ஹெல்த் இருக்குது. நாம் ட்ரெண்டு, இதுதான் ட்ரெண்டு, சுவையாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, வாசனை நல்லா வருது அப்படின்னு வாங்கி சாப்பிட்டோம்னா கூடிய சீக்கிரத்தில் நாற்பது ஐம்பது வயசில் மேல்லோகம். Thank you.